அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற நவம்பர் மாதம் 15ஆம் தேதி பார்க்கும் பொழுது பௌர்ணமி தினம் நிகழ்கிறதுங்க. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பௌர்ணமி தினத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த பௌர்ணமி தினத்தில் நவக்கிரகங்களின் முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி வக்ர நிவர்த்தி உருவாகிறது. அதாவது சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி ஆரம்பிக்குது. அதே மாதிரி சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியும், அதுக்கடுத்து புதன் பகவானினுடைய வக்ர நிவர்த்தியும், குரு பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியும் நடைபெறுகிறது. இந்த கிரகங்களினுடைய முக்கிய கிரகங்களினுடைய இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அப்படிங்கிறதுனால 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே பார்க்கும்போது இது ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தினத்தில் நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த பௌர்ணமி தினத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நன்மையே அதிக அளவில் ஏற்படலாம். இருப்பினும் சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மோசமான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வகையில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இது எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகிறது, எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கலவையான நிலைகள் உருவாகுங்க. அதிலும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரக மாற்றம் உங்களுக்கு சாதகமான நிலைகளில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை உருவாக வாய்ப்புகள் இருக்கு. திருமண காரிய தடைகள் அனைத்துமே உங்களுக்கு சுபமாக முடியும். அதே மாதிரி வேலை ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள், ப்ரமோஷன், ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியம் ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா மேன்மை அடைய வாய்ப்புகள் இருக்கு. சிறப்பாக அமைய பெறும். நெடுநாளைய நோய் கூட மருந்துக்கு கட்டுப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக காணப்படவும் வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார நிலையும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா
உங்களுக்கு திருமண சுபகாரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். இழுபறியாக இருந்த வரன் அமையாமல் இருந்தது, இழுபறியாக இருந்த சுபவார்த்தை பேச்சுக்கள் இவை அனைத்துமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சுபமாக அமைய வாய்ப்பு கூடுதலாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வேலை ரீதியாகவும் உத்தியோகம் ரீதியாகவும் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள், ப்ரமோஷன், பணியிட மாற்றம், நீங்கள் விரும்பிய இடமாற்றம், இல்லை வேறு ஏதாவது உத்தியோக ப்ரமோஷன், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுடைய பணி ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் நீங்கள் வந்து எதிர்பார்த்து பல காலமாக காத்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த காலத்தில் நீங்கள் முயற்சிகள் செய்தால், உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் உங்களுடைய திறமையை நீங்கள் சரியான முறையில் வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கான சலுகைகள் உங்களுடைய இல்லம் தேடி உங்கள் கைக்கு தேடி வர வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் பணி புரியிறவங்க நீங்கள் எங்கே இருந்தாலும் எந்த இடத்துல பணி புரிஞ்சாலும் உங்களுடைய சிறப்பான பணிகளை வந்து உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிக்காட்ட ஆரம்பிச்சிடுங்க. இந்த காலத்தில் இருந்து நீங்கள் வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா சுபமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய சலுகைகள், அனுகூலமான பலன்கள் கிடைக்க கூடுதலான வாய்ப்புகள் அதிக அளவிலேயே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக மேன்மை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள், வயதானவர்கள், குழந்தைகள் இவர்களினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அவர்களுக்கு வந்து அவ்வப்போது இந்த பருவநிலை காரணமாக பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். ஆனால் பெரிய அளவில் வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதே மாதிரி பெரிய மருத்துவ செலவுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல சிறப்பான முன்னேற்றம் இருந்தாலும் குடும்பத்தாரினுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. பிள்ளைகள் விஷயத்தில் கண்டிப்புடன் நடந்து கொள்ளுங்க. பிள்ளைகள் மீது எப்பொழுதுமே ஒரு கண் வைத்திருப்பது அவசியமாகிறது. அவர்களுடைய நடவடிக்கைகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டியது முக்கியம். எப்போ பாரு வேலை வேலை அப்படின்னு ஓடாமல் உங்களுடைய பிள்ளைகள் மீதும் ஒரு கண் வைத்து கொள்ளுங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, படிக்கிறாங்களா, தூங்குறாங்களா, சாப்பிட்றாங்களா, எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, யார்கிட்ட பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் கவனிப்பு வந்து இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத குடும்பத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் பிள்ளைகளால் எழலாம். சில அவமானங்களையும் நீங்கள் சந்திக்கவும் நேரிடலாம். அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் அக்கறையும் கவனிப்பும் கண்டிப்பும் அவசியமாகிறது.
அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா மாணவர்கள் வந்து படிக்கக்கூடிய கல்லூரி ஆகட்டும் இல்லை பள்ளிக்கூடங்கள் ஆகட்டும் உங்களுடைய படிப்புகள் வந்து கொஞ்சம் மந்தமான நிலை தான் இருக்கும். இந்த காலத்தில் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து கடினமாக படிக்கிறதன் மூலமாக, கடின உழைப்பை நீங்கள் தருவதன் மூலமாக உங்களால் வெற்றி பெற்று தேர்ச்சி அடைய முடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கிறது. அதே மாதிரி ஆசிரியர்களினுடைய ஒத்துழைப்பும் பெற்றோர்களினுடைய ஒத்துழைப்பும் சக மாணவர்களின் மத்தியில் இருக்கக்கூடிய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்கணும். உங்களுடைய படிப்பில் நீங்கள் அதீத கவனத்தை செலுத்தணும். கவனச்சிதறல் படிப்பில் இருக்கவே கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி விளையாட்டு ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா விளையாடக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் வந்து கவனமாக விளையாட்டு துறைகளில் வந்து ஈடுபட பாருங்கள். இல்லைன்னா ஒரு சிறு இரத்த காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து விளையாட்டு துறைகளில் இருக்கிறவங்க இல்லை விளையாட்டில் ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள், விளையாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்கள். அதே மாதிரி போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களும் கொஞ்சம் வந்து கடின உழைப்பை நீங்கள் தர வேண்டியதாக தான் இருக்கும். இந்த நேரத்தில் கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். உங்களுடைய அறிவு திறனோ உங்களுடைய கற்றல் திறனோ கிரகிக்கக்கூடிய திறனோ வந்து கொஞ்சம் வந்து மந்தமாகத்தான் இருக்கும். அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் நீங்கள் கடின உழைப்போடு கொஞ்சம் கூடுதல் நேரம் ஒதுக்கி நீங்கள் உங்களுடைய கவனத்தை சிதற விடாமல் பாடங்களில் வந்து உன்னிப்பாக கவனித்து படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அனுகூலங்கள் அப்படிங்கிறது வந்து சில விஷயங்களில் தான் இருக்கும். எல்லா விஷயத்துலேயும் எனக்கு அனுகூலம் வருமா அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. ஏமாற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் வந்து நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்றத்தாழ்வுகளோடு தான் இன்றைய காலகட்டம் வந்து உங்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனமோடு இருக்க பாருங்கள். சிந்தித்து செயல்பட பாருங்கள். எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப அத்தியாவசியமாக இருக்கும் அதுக்கு மட்டும் நீங்கள் செலவுகளை மேற்கொள்ளுங்க. பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பொருளாதார ரீதியாக பலதரப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து சிக்கலை ஏற்படுத்தலாம். ஏன்னா நிதி நெருக்கடி உருவாகலாம், பண நெருக்கடி ஏற்படலாம், பண தேவை உடனுக்குடன் பண தேவை வந்து உங்களுக்கு உருவாகலாம். இந்த மாதிரி நிறைய பொருளாதார சிக்கல்கள் வந்து நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து பொருளாதார ரீதியாக நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பட்ஜெட் போடுங்க, திட்டமிட்டு செலவு பண்ணுங்கள். எதுக்கு செலவு பண்ணுறோம், ஏன் செலவு பண்ணுறோம், இது நமக்கு அத்தியாவசியம் தானா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவு, அனாவசிய செலவுகளை இந்த காலத்தில் நீங்கள் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. தவிர்த்துட்டு கொஞ்சம் வந்து சேமிப்பில் கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா எதிர்கால வாழ்க்கையிலையும் சரி, இல்லை நிகழ்கால வாழ்க்கையிலையும் சரி, உங்களுக்கு திடீரென்று பண தேவை ஏற்படும் போது அந்த சேமிப்புலேருந்து எடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை நீங்கள் கவனிக்கலாம். அப்படி இல்லைன்னா அன்றாட வாழ்க்கையை வாழ்வதற்கே நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஆன்மீகம் ரீதியாக வந்து ரொம்பவும் நீங்கள் ஆர்வம் காட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகத்தில் வந்து நாட்டம் வந்து அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது.